கேளுங்க
சொல்லிட்டாங்க.
கேளுங்க.
இந்த பக்கம் ப்ளீச் ஆகுது ப்ரோ, இந்த பக்கம்.
படம் எப்படி இருக்கு? படம் சூப்பராக வந்திருக்கு. படம் தெலுங்கு டைரக்டர் அவர். ஆனால் ஃபஸ்ட்டு மூவி மாதிரி தெரியல. தெலுங்குலேருந்து ஒருத்தர் தமிழில் வந்து பண்ணுறாருன்னா ரொம்ப கஷ்டம். அது அது அவர் நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. நல்ல படம், செக் ப கண்டிப்பாக வந்து பாருங்கள். பிஜிஎம் லாஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வரைக்கும் அந்த பிஜிஎம்மோட சவுண்டு தான் எனக்கு இன்னும் கேட்டுகிட்டே இருக்குது. நல்லா இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்குது, படமும் சூப்பராக வந்திருக்கு. எஸ்எஸ்சி சார் பயங்கரமாக நடிச்சிருக்காரு படத்தில் லாயராக. சூப்பராக இருக்குது. டைரக்டர் தான் வில்லனாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அதுவும் சூப்பராக பண்ணியிருக்காரு அவர். ஏன்னா அவருக்கு தெலுங்கே தெரியாது அவருக்கு. ஆனால் தெலுங்கு தெரியாமல் இங்கே வந்து ஒரு படம் பண்ணுறாருன்னா அது ரொம்ப கஷ்டம். இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, அதை இன்னும் ஃபா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவர் அவரோட இவரோட இதுதான் அவரை கொண்டு போயிருக்கு. நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு படத்துலையோ எல்லாரையும் நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. எல்லா எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது படத்தில். ரோபோ சங்கர் அவங்க பொண்ணு நடிச்சிருக்காங்க, அவங்களும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த டாகும் சூப்பராக பண்ணியிருக்கு. அந்த டாகோட ரியாக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அந்த டாகோட ரியாக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அந்த டாகோட டாக் தான் மூவி ஃபுல்லாகவே. நீங்கள் பாருங்கள். பெட் வச்சுன்னு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து பாருங்கள், படம் பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
பெட் லவருக்கு மட்டும் பிடிக்குமா இல்லை நார்மல் ஆடியன்ஸுக்கு?
எல்லா நார்மல் ஆர்டிஸ்ட்டுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். டாக் உயிரும் நம்ம உயிரும் ஒன்று தான், எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
கிளைமேக்ஸில் நான் டாக் அது ஏதோ கோர்ட்டில் வந்து இது சொல்கிற மாதிரி இருக்குது, அது எமோஷனல் கனெக்ட்.
ஆ அது நல்லா, அது நாங்கள் நினச்சே பார்க்கல அது இந்த மாதிரி அந்த சீன் வரும்னு. ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடும். அது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சொல்லக்கூடாது. அது நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். பாட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக பாருங்கள் எல்லாரும்.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
டென்னுக்கே நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.
போதுமா?
கொடுத்துருங்க.
படம் பயங்கரமா வேற லெவல்ல இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. எஸ்எஸ்சியோட நடிப்பு பயங்கரமா இருக்கு. அஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஜ்லயும் அவரோட ஆக்டிங் ஆகட்டும், காமெடி காம்போ ஆகட்டும், பயங்கரமா பண்ணியிருக்காரு. பயங்கர சென்டிமெண்டலான படம். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
படத்துல கேரக்டர்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
எல்லா கேரக்டரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த மாதிரி பயங்கரமா பண்ணியிருக்காங்க.
இல்லை அனிமல்ஸை துன்புறுத்துற மாதிரி இருக்கா?
அனிமல்ஸ் துன்புறுத்துற மாதிரி இல்லை, அனிமல்ஸுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி தான் இருக்குது படம். வந்து நம்ம அனிமலுக்கு சப்போர்ட் பண்ணோம். யார் யார் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் கண்டுக்காம போகிற இந்த உலகத்துல அனிமல்ஸ்க்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து அதை தட்டி கேட்குறாரு பாருங்க, அங்கே நிற்கிறாருப்பா அவரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஹைலைட் கொடுத்து உண்மையாகவே நேச்சர்லாம் அவர் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ நம்ம சிரிப்போம்ல, நாய்க்கு போய் கேஸ் கொண்டாடுறாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்குமே பார்க்கும்போது. ஸோ அது போ அது லாஸ்ட்டாக அவங்க கிளைமேக்ஸில் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ நாய்க்கும் பிரச்சனைனா நம்ம போய் நிற்கணும்ப்பா, கோர்ட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணியிருக்காரு எஸ்எஸ்ஐ.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ப நடி- நடிச்சிருக்காரு. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம். அவரோட ஏஜ்ல இந்த படத்துக்காக ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காரு. ஸோ அது அதையும் தாண்டி இன்னும் நிறைய படம் படங்கள் வந்து அவர் நடிக்கணும். நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவரை பார்க்கும்போது லைட்டாக விஜய் சார் பார்க்குற மாதிரி இருக்குது, சென்டிமெண்ட்டாக சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ அதனால இன்னும் ப நிறைய படங்கள் கொடுத்துட்டே இருங்க.
ரொம்ப நாளைக்கு அப்- ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒய்ஜி மகேந்திரன் சார் நடிச்சிருக்காரு. அவர் எப்படி அவரோட கேரக்டர்
ஆமா, அவருமே பயங்கரமா, எப்படி சொல்றது, ஐயோ அவர் வர்ற சீன்ஸ் எல்லாம் சிரிச்சுட்டே தான் இருந்தோம். பயங்கரமா நடிச்சிருக்காரு, நல்லா வந்திருக்கு.
காமெடியெல்லாம் யார் பண்ணாங்க?
இந்திரஜா மேம் அவங்க காமெடியே இருக்கிற எல்லாருக்குமே comedy scenes, I mean comedy combo இருக்கு. பட் இந்திரஜா மேம் எஸ் எஸ் சாரோட காமெடி காம்போ பயங்கரமா இருக்கு. அது இல்லாம அவங்க ஹஸ்பண்ட் இதுல ஒரு சின்ன கேரக்டர், டாக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு அவருமே.
குண்டம்மா குண்டம்மான்னு சொல்லி.
ஆமா, எல்லாமே நமக்கு பிகில் படத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அந்த சீன் கேட்கும்போது நமக்கு அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா அந்த டைலாக் கொடுத்தோன்னா நமக்கு அப்படி ஃபீல் ஆகுது.
அந்த படத்தோட நாயோட கேரக்டர் பேர் என்ன?
பைரவா. பைரவா நல்லா எப்படி சொல்றது, இந்த வய குட்டியா இருக்கான், குட்டியா இருக்கான், அவனா போய் கோர்ட்டு வாசல்ல கேட்டு ஃபர்ஸ்ட் நமக்கு பார்க்கும்போதே பயங்கர ட்விஸ்டடா தான் இருக்கு, என்ன சொல்றாங்கன்னே புரியலடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் பயங்கர ட்விஸ்டா கொடுத்துருக்காங்க. ஆனா போதும், நான் இது மாதிரி கேள்வி கேட்க.
சார் என்ன விட்டு போயிட போறாரு.
ஆ ரெடி மேடம், அப்படியே பேசு.
திருப்பி என்ன பேசுறதுன்னு தெரியலையே. நீங்க கே இது என்ன சேனல்?
படம் எப்படி இருக்கு? என்ன படம் பார்த்துட்டு வரீங்க? இதுலேருந்து ஆரம்பிங்க.
எல்லாம் இது யூடியூபா? எல்லாத்தையும் இன்னைக்கு நான் தான் வரேன். இருங்க சார், அந்த டாகோட ஓனரே நான் தான். அதனால எப்படி நான் என்ன பேசுன்னு கொஞ்சம் மைண்டு அப்பப்போ இதாகும்.
படம் எப்படி மேடம் இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருந்தது. குரன் எப்படி லைட்டிங்
அப்படியே அப்படியே லைட்டிங் நல்லா இருக்கும்.
ஓகே. படம் ரொம்ப ஆ படம் ரொம்ப நல்லா இருந்தது.
படம் எப்படி மேடம்?
கூரன் மூவி ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. ஆஹ்
எஸ்எஸ்சி சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்சி சார் வந்து இந்த வயசுக்கு இப்படி ஒரு நடிப்பு, அவர் எப்போதுமே டேரக்டர்னா அவருக்கு உள்ள ஒரு நடிப்பு இருக்கணும்.
ரொம்ப நாளைக்கு
அந்த நடிப்பை இந்த படத்தில் என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்த எமோஷ்னல் கனெக்ட் ஆச்சு ரொம்ப. டாகு இந்த படத்தில் மெயினாக ஹீரோயின் ஹீரோ எல்லாமே அவள் தான். ஸோ அதோட ரோலை அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் முக்கியமாக என்ன சொன்னாருன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீன் போகிறப்ப அதை போய் கோர்ட்டில் இது போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவோம். ஆனால் அது வாங்க மாட்டாங்க. பட் அப்போ அவர் டாக் வக்கீலாக அவர் கூட்டின்னு போவார். அப்போ வந்து போலீஸ்கிட்ட பேசுவார். அந்த டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒய்ஜி மகேந்திரன்லாம் நடிச்சிருக்காரு.
ஆ நான் ஆமாம், அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு.
அவரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
நல்லா நடிச்சிருக்காரு.
ஆஹ் படத்தோட நா நாய் கேரக்டரோட பேர்?
நாய் கேரக்டரோட பேர் ஜான்சி. அப்புறம் பைரவாவா வருவா. அதெல்லாம் நம்ம சொன்னால் படம் ரிவீல் ஆகிடும். நீங்கள் வந்து எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும்.
இதில் டைரக்டரும் நடிச்சிருக்காங்கன்னாங்க.
ஆமாம், டேரக்டர் வந்து ஒரு வில்லனா அவர் தான் பண்ணியிருக்காரு. நல்லா பண்ணியிருக்காரு.
அவரோட ஆக்டிங் இசையெல்லாம் எப்படி?
அவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு படம் அவருக்கு. இசை நல்லா இருக்குது. இசை ஓகே.
பாட்டெல்லாம்?
ஃபஸ்ட்டு அதான் காலங்கள் தோறும்னு ஒரு ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் பாடியிருக்காரு. அந்த பாட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சி எனக்கு பிடிச்சது.
மற்றவங்களுக்கு விட. பட் பாலிடிக்ஸ் என்ன, லாஸ்ட்டாக மது டாஸ்மார்க் கடையெல்லாம் எப்போ மூடுவாங்களோ, மதுனால எவ்வளோ எவ்வளோ பேருக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் படத்தோட க லாஸ்ட்டான நாட்டு.
பாலிடிக்ஸ்லாம் வரதா சொல்லியிருக்காங்க படத்துல.
ஸோ அந்த நாட்டை வந்து நம்ம எல்லாரும், அது எல்லாருக்குமே இது ஆப்வியஸாக தெரியும். அதுனால தான் நாடு சீரழிஞ்சு போகுங்கிறது ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும். பட் அதை லாஸ்ட்டாக ஒரு எல்லா உயிரினுக்கும் இது கஷ்டம்தான், ஹியூமனுக்கு மட்டும் இல்லை அனிமல்ஸ்க்கும் இது கஷ்டம் வருதுங்கிறத, அதுக்கும் உணர்வு இருக்குங்கிறத லாஸ்ட்டாக இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், நல்லா இருக்கு.
கூரன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படத்தை எல்லாருமே வந்து பாருங்க. செல்ல பிராணியோட இருக்கிறவங்க கண்டிப்பா பாருங்க. அதாவது நாயை நாயின்னு இனிமே சொல்ல மாட்டாங்க எல்லாருமே. நாயை இனிமே நான் தாய், தகப்பன், அவன், அவள், இனிமே நாயையும் ஒரு மனுஷங்களா தான் பார்ப்பாங்க.
நாயோட கேரக்டர் எப்படி இருக்கு? நாயோட கேரக்டர் எப்படி இருக்கு?
நாயோட கேரக்டர் எல்லாம் அவங்க எதுவும் சொல்லல. நாயா இருந்தாலுமே சட்ட ரீதியா நேர்மையா போறான்னா நாய்க்குமே நீதி கிடைக்கும்ன்றத தர்மராஜ் மாதிரி ஒரு அட்வொகேட் வச்சு சொல்லியிருக்காங்க.
அவர் தர்மராஜ் அட்வொகேட் எப்படி நடிச்சிருக்காரு?
தர்மராஜ்ன்றவர் யாரு?
அவருக்கு என் அவருக்கு எண்பத்தி நாலு வயசு ஆகுது. ஸோ அவரை நம்ம இதுல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வயசானவர் மாதிரியே அவர் ஆக்ட் பண்ணிக்க மாட்டார். அவ்வளோ ஆக்டிவா, அவ்வளோ ஆப்டா அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் கடைசியா அந்த மாதா கிட்ட போய் தனக்காக இல்லாம, அந்த நாய்க்காக இல்லாம அந்த தாய்க்காக போய் வேண்டியிருப்பாரு. அதெல்லாம் பிரமாதமான நடிப்பு. ஸோ அப்படி அவர் கேட்கும்போது எனக்கே மனசு வலிக்குது. அந்த அளவுக்கு அவர் இம்பாக்டா பண்ணியிருக்காரு. நம்மளும் தான் நினைக்க, இப்ப நான் என்ன சொல்வேன்னா, நான் கூட தான் நாய்க்குட்டியும் நாயும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மிதி மிதிச்சுட்டு போவேன். என்ன ஆ நான் மிதிப்பேன், நாய் மிதி, நாய் அது சும்மா தான் படுத்து கிடக்கும். எங்க நான் அப்படி போறப்ப என்னை கடிச்சிருமோன்னு நானே கல் எடுத்து அடிப்பேன். இப்ப எனக்கே வலிக்குதுல்ல, ச்சே நம்மளே இந்த மாதிரி பண்ணிட்டோம்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் அதுவும் நம்மள மாதிரி தான் இல்ல, வலிக்கும்ல அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு படம் இருக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒய்ஜி மகேந்திரன் நடிச்சிருக்காரு, எப்படி இருக்கு?
நல்லா நடிச்சிருக்காரு. அவர் யாருன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஒய்ஜி மகேந்திரன் தெரியாதா? ஒய்ஜி மகேந்திரன் ஜட்ஜா வராரு அவரு.
சரி அக்கா, அக்கா இப்போ நீங்க
ஜட்ஜா? ஆ நல்லா நடிச்சிருக்காருப்பா.
அக்கா, இப்போ நீங்க ரிவ்யூ கொடுக்குறீங்களா? உங்களுக்கு ஏதாவது கிரிட்டிசிசம் வருதா?
ஆ கண்டிப்பா வருது. எனக்கு ஏன் வரல? இப்ப நீங்க இந்த ரிவ்யூவை கிராப் பண்ணி போடுங்களேன். நான் என்ன சொல்றேன்னா, நான் நிறைய நல்ல கருத்துக்களும் சொல்லியிருப்பேன், நிறைய ஃபன்னானதும் சொல்லியிருப்பேன். அந்த ஃபன்னெல்லாம் உங்க சேனல் உங்க சேனல் ஐபிக்கு ஆகணும்னு நீங்க கிராப் பண்ணி போட்டுருவீங்க, சரியா? நான் அதை மட்டும் தான் பேசியிருக்கேன்னு நினைச்சு அவனுங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, கீழேயே என் கேரக்டரையே தப்பா பேசுவானுங்க. தப்பா பேசிட்டு என் இன்பாக்ஸ்ல வந்து வேற கூப்பிடுவானுங்க. நான் போன தடவை என்ன சொன்னேன், லவ்வர்ஸ் யாரும் ஓயோ ரூமுக்கு போயிடாதீங்க, இந்த படம் பார்த்தா அப்படி இருக்குன்னு ஃபயர் படத்தை பார்த்து சொன்னேன். அவனுங்க என்னையே ஓயோ ரூமுக்கு கூப்பிடுறானுங்க. என்ன படத்துல நடிச்ச படத்துல நடிச்ச ஹீரோவை கேட்டா அவரே என்ன அப்படி எந்த பொண்ணும் கூப்பிடலையேங்கிறாரு. அப்புறம் பசங்க மட்டும் ஏன் இவ்வளவு காஜி பிடிச்சி திரியிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை நான் ஒரு பொண்ணா சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இந்த வார்த்தையும் நீங்க கிராப் பண்ணி போடுங்க, கீழே நான் தான் காஜி பிடிச்சி திரியிறேன்னு கீழே கமெண்ட் பண்ணுவாங்க.
ஏன் அந்த மாதிரிலாம் பண்றாங்க உங்களை மட்டும்?
அது உங்களை மாதிரி ஆம்பளைங்க தான் ஆம்பளைங்களை கேட்கணும்.
இல்ல இல்ல, எங்களை மாதிரி ஆம்பளைங்க பெண்களா அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கல்ல
எல்லாருமா பண்றாங்க.
எப்படி நடந்துக்கிறாங்க?
எல்லா லேடிஸும் அந்த மாதிரி கேட்கறது இல்லைல்ல யாரும் ஜென்ஸ்.
எல்லா லே- புரியல, எல்லா லேடிஸும் என்ன கேட்கறது இல்ல?
எல்லா லேடிஸையும் வந்து கமெண்ட்ல வந்து திட்டது இல்லைல்ல,
ஆஹ் எல்லா லேடிஸும் கேட்கறது இல்ல.
யாரையாவது ஒரு சிலரை தானே திட்டுறாங்க.
ஆஹ் ஒரு சிலருக்காக நாங்க எல்லாரும் பேசுறோம்.
ஒரு சிலர் தானே. ஏன் உங்களை மட்டும் கேட்கறாங்க அந்த மாதிரி?
ஏன் உங்களை மட்டும் தனியா
ஏன் எங்களை மட்டும் கேக்குறாங்கன்னா, நாங்க ஓப்பனா பேசிடுறோம். மத்த பொண்ணுங்க மாதிரி ஐயோ பேசினா உங்களை மாதிரி ஆளுங்க எங்களெல்லாம் ஏதாவது பேசிடுவீங்கன்னு பயப்படாம தைரியமா பேசுறோம். எங்களை பேச விடாம நீங்க இன்னும் அடக்கிக்கிட்டே இருக்கீங்க உங்களோட கேவலமான பேச்சால.
யாரு பாலாஜி முருகதாஸ் நேற்று போன வாரம் பேசுனீங்களா? அதுல ஏதாவது வந்துச்சுங்களா?
ஆமா ஆமா, கீழே வந்திருக்கே.
அது உங்க உங்க சேனல் தானே அது?
என்ன என்ன வந்துச்சுன்னு நான் ஓப்பனா சொல்லிடுவேன் ப்ரோ.
அவங்க சேனல் தான் அது.
அவனா சொ- அவன் என்ன தெரியுமா சொல்லிக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் படத்துக்கு போயிருக்காங்க ப்ரோ. ஃபயர் படத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி விட்டு என் ரிவ்யூ பார்த்துற நாலு பேர் பின்னாடி உட்காந்துருக்காங்க. டார்ச்லாம் அடிச்சு பாத்துக்கிறாங்களாம் டெம்ட் ஆகுதான்னு படத்துல. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி அதை ஒருத்தர் சொல்லிக்கிறானா, லவ்வர்லாம் கூட்டின்னு வந்தானே எனக்கு மூத்திரம் கூட வரலங்கிறானாம். அந்த அளவுக்கு படத்தை பார்த்துட்டு வெளியில வந்து என்ன தெரியுமா சொல்றானுங்க, இல்ல இவ்வளவு தூரம் பேசியிருக்காள, இவ்வளவு என்ன விட்டா வச்சிருப்பானுங்க, எல்லாரும் எப்படியும் போட்டிருப்பானுங்க, எதுக்கு நான் போட்டா என்ன போடலன்னா என்ன, என்ன நீ வந்து பார்க்க போறியா, இல்ல நீ ஏதாவது கேட்க போறியா, இல்ல எனக்கு நீ வந்து விளக்கு பிடிச்சியா, இல்ல இல்ல. ஆனா அப்படிதான் பேசுறானுங்க. எனக்கு என்னங்க
அப்படி ஒரு ஆசை இருக்கோ?
ஏங்க ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. சோசியல் மீடியால வந்து இந்த ஆபாசமா படம் பே- இது போஸ்ட் போடுறது நடிக்கிறது ஏன் அந்த மாதிரிலாம் பண்றீங்க லேடிஸ்?
நான் என்ன சொல்றேன்னா, எதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, எதுவா இருந்தாலுமே என்டர்டைன்மெண்ட் தான் ப்ரோ. எதுவா இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட் தான், என்டர்டைன்மெண்ட் தான்.
என்டர்டைன்மெண்ட் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாமா? இல்ல என்டர்டைன்மெண்ட்னா என்ன வேணாலும் பண்ணலாமா?
எல்லா எல்லாத்துக்கும் போயிடுச்சுல.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ப்ராக்டிக்கலாவே ஒரு பொண்ணை என்ன வேணாலும் பண்ற அளவுக்கு நீங்க போயிட்டீங்க.
ஏன் அதுக்குன்னு ஒரு லிமிட்டட் ஒண்ணு இருக்குல்ல, தெரியுங்களா?
ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை பாட்டில் வச்சு எவ்வளவோ சிதைச்சு நீங்க கற்பழிக்கிறீங்க, ஒரு குழந்தைய கற்பழிக்கிறீங்க, என்னென்னவோ ஒரு பொண்ணை சிதைக்கிறீங்கன்னா சின்ன வயசுன்னு பார்க்காம ஒன்பது மாசம்னு பார்க்காம எல்லாரையும் நானும் சொல்லல.
ஏன் அதுக்கு எப்படிலாம் கிடையாது.
அப்ப எல்லா பொண்ணுங்களும் ஆபாசமா போடுறாங்களா? எல்லா பொண்ணுங்களும் ஆபாசமா பேசுறாங்களா? இல்ல இல்ல. ஆஹ் பேசுற பொண்ணுங்களையும் நீங்க கேரக்டர் வைஸ் பேசக்கூடாதுல்ல.
பொண்ணுங்களை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, பசங்களை மட்டும் கேக்குறீங்க.
யார் பசங்களை கேட்டா? அப்ப நீங்களும் பொண்ணுங்களை கேள்வி கேட்காதீங்க. அப்படி பண்ற பொண்ணுங்க யாரையும் நீங்களும் கேள்வி கேட்காதீங்க, கீழே போய் கமெண்ட் பண்ணாதீங்க.
ஏன் என்ன மாதிரி
நீங்க பத்து பேரும் கமெண்ட் பண்ணாம இருந்தாக்க அந்த பொண்ணுங்க அந்த மாதிரி போட மாட்டாங்கல்ல. சரி நம்ம இப்படி போட்டா எவனும் பார்க்க மாட்டான் தானே, அதான் இப்படி போட்டா நிறைய வியூஸ் வருதுன்னு தான் அந்த பொண்ணுங்க போடுது. நீங்க அப்படி அப்படி பார்க்காதீங்கன்ற, அப்படி பார்க்காம நீங்க கட் கட் பண்ணிக்கோங்க.
ஏன் பண்றீங்கன்ற பெண்கள் தான் இடம் கொடுக்குறாங்க.
வியூஸே வராம இருந்தா எந்த பொண்ணும் அப்படி போட மாட்டா.
ஏன் ஒரு சோசியல் மீடியா நல்ல விஷயம் யூஸ் பண்ணலாங்க.
நான் ஒரு ஆம்பளைக்கு சொல்றீங்கல்ல, நீ திறந்து காட்டாம இருந்தா எந்த ஆம்பளையும் பார்க்க மாட்டான்னு, அந்த மாதிரி அவ காட்டும் போது நீங்க பார்க்காம இருந்தா எந்த பொம்பளையும் காட்ட மாட்டா.
இப்ப தாராள மனசு அவங்களுக்கு.
தளபதி விஜய் சார் அவர்களுடைய தந்தை எஸ்ஏசி சார் அவர் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. நல்லா அருமையாக இருக்கு. இதில் வந்து ஒரு ஒரு கருத்து ஒன்று சொல்கிறாரு. இப்போ நேற்று கூட பார்த்துருப்பீங்க, சீமான் சார் வீட்டில் சில பிரச்சனைகள் வந்ததை அதை வந்து இந்த கூரன் படத்தில் நம்ம எஸ்எஸ்சி சார் சொல்கிறாங்க, காவல்துறையும் வழக்கறிஞர்களும் புருஷன் கொண்டாட்டி மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக ஒத்து போகணும், அப்படி இல்லைன்னாக்கா டைவர்ஸ் தான் அப்படின்னு. ஸோ பாருங்க, நேற்று நடந்த அந்த சீமான் சார் விஷயத்த இந்த இன்னைக்கு பார்த்த கூரன் படத்தை அப்படியே அப்பட்டமாக சொல்கிறாங்க. அந்த இயக்குனர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், டைரக்டர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த படத்தில் எஸ்எஸ்சி சார் ஒரு நாய்க்கு நடந்த இந்த மாதிரி ஒரு நாய்க்கு நடந்த ஒரு அவலங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை அவருக்கு அந்த நாய்க்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போராடுறாரு. நீங்க வேணா பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எஸ்எஸ்சி சார் ஒரு நாய்க்காக போராடுறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம நாட்டு மக்களுக்காக தளபதி விஜய் அவர்கள் எப்படியெல்லாம் போராடுவாரு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த படத்துல எஸ்எஸ்சி சார் அவர் வந்து ரொம்ப இளைஞனா தெரிகிறாரு. ஒரு ஒரு நாய் ஓடும்போது, ஒரு ஒரு கார் ஓடும்போது அதையும் விட வேகமாக விஜய் சார் அவருடைய தந்தை எஸ்எஸ்சி சார் விஜய் சாருக்கு ஈக்குவலா ஒரு ரன் பண்றாரு. இந்த நேரத்துல வெந்து தணிந்தது காடு, கூரனுக்கு வணக்கத்தை போடு. படத்தை
படம் எப்படி வந்தது?
நல்லா இருந்தது. ஒரு நார்மல் பீப்புளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ டாகுக்கும் கொடுக்கணும் அப்படின்றத வந்து மிச்ச அனிமல்ஸ்க்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்றத புரிய வச்சிருக்காரு டேரக்டர்னு புரிஞ்சுது. ஆ நல்லா இருந்தது. ஆ ஆ அவரும் நல்லா நடிச்சிருந்தாரு, பிடிச்சிருந்தது.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். இதுல எது ரொம்ப சூப்பரா இருக்கு, சட்டிலா இருக்கு. ஃபேமஸ் ஆளுங்க அப்படிலாம் இல்லாம சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அவரோட ஆக்டிங் சொல்ல வேண்டாம்ல, அவர் சூப்பரா ஆக்ட் பண்ணுவார். நல்லா இருக்கு படம். ஆமா, ரொம்ப எமோஷ்னலா கனெக்ட் ஆகுது. ஸோ சூப்பரா இருக்கு. ஆ கண்டிப்பா எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். புரியல? இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, படம் ஆல் ஓவர் சூப்பரா இருக்கு. ஆ சாங் சூப்பரா இருக்கு, எமோஷ்னலா இருக்கு, நல்லா இருக்கு. புரியல? டென்க்கு எயிட் கொடுக்கலாம். Thank you.
ஆ நல்லா இருந்தது சார், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சின்ன படம் தான், டூ ஹவர்ஸ் தான், பட்டு டோட்டலி பரவாயில்ல, ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். அதாவது என்னென்னா ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இருந்தது. ஒரு சோகமான கதை தான், ஆனால் கூட அந்த நாய் வந்து ஒரு இது கிடைக்கிறதுங்கிறச்சே பர்டிகுலர்லி எனக்கு பிடிச்சது வந்து முதல்ல அவங்க எடுத்து சொல்கிறதே மனுநீதி சோழருங்கிறத சொல்லி சொன்னாங்க. ஸோ அது இப்போல்லாம் யாரும் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு அதை எக்ஸாம்பிள் கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது. டாகை ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்ல எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து டாக்டேருந்து கிடச்சிது. சாரும் டைரக்டர் சாரும் அது எஸ்ஏசி சாரும் நல்லா பண்ணியிருந்தார். இத்தனை வயசுக்கு வந்து அவர் வந்து இவ்வளோ தூரம் முயற்சி செஞ்சு ஒரு நடிகராக அவர் வந்து தன்னை வெளிக்காட்டினது வந்து நல்லா இருந்தது. நிஜமாவே நல்ல முயற்சி. நிச்சயமாக ஒரு ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம், குழந்தைங்க ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம். ஓகே.
சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கோசரம் ஒரு போராடு போராடி அந்த நாயை காதில் வச்சு நாய் என்னெல்லாம் பேசுது அதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு பெட் அனிமல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாமல் சாவடிக்கிறாங்க, அது மாதிரி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க படத்தில். அவர் ஆக்டிங் எப்படி சொல்லணும்னா அவர் ஒரு டேரக்டராகவும் எல்லாமே பண்ணியிருக்காரு. அவர் ஆக்டிங் வந்து சூப்பராக நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா என்னுடைய மனசுல இருந்து நான் கொடுக்கணும் அப்படின்னா டென் அவுட் ஆஃப் டென் கண்டிப்பா கொடுப்பேன்.
டென்னு டென்னு.
வேற என்ன கேள்வி என்ன கேட்க போறீங்களா? மியூசிக் நல்லா தான் இருந்தது. மியூசிக் ஓரளவுக்கு படத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்தது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க, படத்துக்கு ஏற்ற மாதிரி.
பைரவோட நடிப்பு எப்படி இருக்கு?
ஆஹ் உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு நாய் வந்து இந்த அளவுக்கு நடிக்குது அப்படின்னா நம்ம நிறைய படத்தில் நான் பார்த்துருக்கோம். ஆஹ் இந்த படத்தில் எனக்கு பார்க்கும்போது நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியாலிட்டியாக இருக்குது. எப்படி சொல்றது, ஒரு நாய் நடிக்குது அப்படின்றத தாண்டி ஒரு உண்மையான ஒரு நாயோடைய ஒரு வலியை நம்மளுக்கு கொடுக்குற ஃபீல் வருது.
விஜயோட அப்பான்றது எப்படி பண்ணிருக்காரு?
ஆ அவரு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு சார். விஜய் சாரோட ஃபாதர் வந்து ஆஹ் எ- எப்பயுமே வந்து எந்த ஒரு படம் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னா அதில் ஒரு கன்ஃபார்ம் வந்து நம்மளுக்கு ஒரு தகவலை வந்து பரிமாறுறதுக்காக தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி.
குண்டம்மா பையன்
ஆ, அவங்க அவ- நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த குண்டம்மா அந்த சீனு. அவங்க வீட்டுக்காரரும் வந்து இதில் டாக்டராக வந்திருக்காரு. நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. Thanks.
திரு மரியன் அவர்கள், இப்ப நான் படம் பார்த்துட்டு வெளியில வரேன். சார் வந்து படம் பார்க்கவே இல்லை.
என்ன படம் தெரியல.
இப்பதான் டிக்கெட் வாங்கியிருக்காரு.
ஆ, என்ன படம் தெரியல.
ஆ? இப்பதான் டிக்கெட் வாங்கியிருக்காரு.
என்ன படம் தெரியல.
டிக்கெட்டை வாங்கிட்டு இவர் படம் பார்க்காமலே படம் வந்து நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்தை சொல்றாரு. அது மிகப்பெரிய தவறுங்க அது, புரியுதுங்களா? நீங்க படம் பார்த்துட்டு அது நல்லா இல்லைன்னு சொன்னா கூட நான் ஒத்துப்பேன். நீங்க படம் பார்க்காமலே இந்த படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லலாமா? சொல்லுங்க. இதுல வந்து இருநூறு பேர் முந்நூறு பேர் வேலை செஞ்சிருக்காங்க இந்த படத்துல, புரியுதுங்களா? ஆ? இது வந்து மிகப்பெரிய தவறுங்க அது. இது வந்து காவல்துறை நண்பர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நான் வந்து ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி படம் பார்க்காமலேயே நான் வந்து படம் பார்த்துட்டேன், படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லலாமா? சொல்லுங்க. ஒரு ஒ- ஒ- ஒரு தாய் பெற்றெடுத்த குழந்தைய நீங்க கருவறுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணிருக்கீங்களே. ஆ, இது கூரன் படத்தின் ஆ, சம்பந்தமாக உள்ளவங்க கேட்கணும். இருந்தாலும் என் ரத்தமும் நாடியும் நரம்பும் எனக்கு துடிக்குது.
விஜய் அரசியல் வேற வராப்புல, அரசியல் வேற வராப்புல.
சார்.
விஜய், ஆ.
விஜய் சார் எல்லாருக்குமே பிடிக்குங்க.
ஆமா, விஜய் அரசியல் வேற வராப்புல, சொல்லுங்க.
நீங்க வந்து படம் பார்க்காமலேயே நான் வந்து படம் பார்த்தேன், இந்த படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லாமா?
இந்த மாதிரி time இந்த படம் வரலாமா?
அது மிகப்பெரிய தவறு அது. ஆ? நீங்க தண்ணி அடிச்சிருக்கீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் அதை எதுவும் சொல்லல. ஆனால் நீங்க வந்து ஒரு படத்தை பார்க்காமலேயே இந்த படம் நான் பார்த்தேன், படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லலாமா? நீங்களே சொல்லுங்க. ஆ, வேற படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு ஆ, வேற படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு நான் வந்து படம் பார்த்துட்டேன், படம் நல்லா இல்ல அப்படின்னு நீங்களே சொல்லுங்க, உங்க வாயிலே சொல்லுங்க.
நீங்க நல்லா ப- படம் பார்த்தீங்க, நல்லா இருக்கா? படம் நல்லா சூப்பரா இருக்கா?
படம் சூப்பரா இருக்குங்க.
நானும் பாக்குறேன்.
சூப்பரா இருக்கு.
நானும் பாக்குறேன்.
நீங்க பாக்குறீங்க, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நான் படம் பார்க்கல.
ஆ, பாக்குறேன். நான் பாக்க வந்தேன், ஷோக்கு தான் வந்தேன், பாக்குறேன், அவ்வளவுதான்.
இல்லங்க, படம் பார்க்காமலே எனக்கு தவறா சொல்லிட்டேன்னு சொல்லிருங்க, அது தப்பு இல்ல அது.
ஆ, ரைட். சரி, படம் பார்க்காம தப்பா சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
ஆ, பாத்தீங்களா? ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க, புரியுதுங்களா?
ஆ, ஓகே.
நான் வந்து உங்க தம்பி மாதிரி, உங்க அண்ணன் மாதிரி. புரியுது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.